வணக்கம். YouTube algorithm அது சில சமயம் கொஞ்சம் குழப்பமா இருக்கலாம் இல்லையா?
ஆமா.
ஆனா அதை நமக்கு சாதகமாக்க சில வழிகள் இருக்கு.
ஆமா.
உங்க யூடியூப் கிரியேட்டர் ஆதாரம் சொல்ற மாதிரி இன்னைக்கு YouTube SEO பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். எப்படி நம்ம வீடியோக்களை சரியான ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு சேர்க்கறதுன்னு அதை பத்தி பேசுவோம்.
நிச்சயமா. இங்க விஷயமே அல்காரிதம்க்கு நாம எப்படி ஹெல்ப் பண்றோங்கிறது தான்.
ஓ,
சும்மா வீடியோ போட்டா மட்டும் போதாது, நாம கொடுக்கற சிக்னல்ஸ் அத வச்சுதான் யூடியூப் நம்ம வீடியோவை யார்கிட்ட காட்டணும்னு முடிவு பண்ணும்.
கரெக்ட்.
அப்போதான் வியூஸ் வரும். வாங்க அந்த நுணுக்கங்களை கொஞ்சம் அலசி பார்க்கலாம்.
சரி, முதல்ல ரொம்ப சிம்பிளா ஆரம்பிக்கலாம். SEO அப்படின்னா என்ன? இது தேடு பொருள்கள், முக்கியமா நம்ம YouTube algorithm உங்க வீடியோவை ஈஸியா கண்டுபிடிக்கவும் யாருக்கு அது பிடிக்கும்னு புரிஞ்சுக்கவும் உதவுற ஒரு வழிமுறை, அப்படிதானே?
இங்க சரியா வழிகாட்டலனா அதுக்கு எங்க போறதுன்னு தெரியாது. SEO மூலமா உங்க வீடியோ இந்த டாபிக் பத்தி இவங்களுக்கானதுன்னு நாம தெளிவா சொல்றோம்.
அப்போ யூகங்கள் குறையும்.
அதேதான், யூகங்கள் குறையும், சரியான பார்வைகள் ஈர்க்கப்படும்.
இதுல முக்கிய வார்த்தைகள், அதாவது கீவேர்ட்ஸ் ரொம்ப முக்கியம்னு உங்க ஆதாரம் சொல்லுது.
ஆமா, ரொம்ப முக்கியம்.
நம்ம சேனலோட பொதுவான டாபிக், அதாவது நீஷ் சார்ந்த வார்த்தைகள், அப்புறம் அந்த குறிப்பிட்ட வீடியோட கண்டென்ட் சார்ந்த வார்த்தைகள், ரெண்டையுமே பயன்படுத்தணுமா?
ஆமாம், ரெண்டுமே வேணும். இப்போ உதாரணத்துக்கு உங்க ஆதாரம் YouTube algorithm பத்தின வீடியோன்னு வச்சுக்குவோம்.
சரி.
ஆனா சேனல் பொதுவா யூடியூப் வளர்ச்சி, YouTube growth பத்தினதுன்னா அல்காரிதம்ங்கிற வார்த்தையோட யூடியூப் வளர்ச்சி, வியூஸ் இன்க்ரீஸ் இந்த மாதிரி பொதுவான வார்த்தைகளையும் சேர்க்கணும்.
ஓகே ஓகே, அப்போதான் ரெண்டு விதமான தேடல்லையும் நம்ம வீடியோ வரும்.
கரெக்ட். ஸ்பெசிஃபிக்கா தேடுறவங்களுக்கும் கிடைக்கும், உங்க பொதுவான ஆடியன்ஸும் மிஸ் ஆக மாட்டாங்க.
அப்போ இந்த முக்கிய வார்த்தைகளை எங்கெல்லாம் விதைக்கலாம்? உங்க ஆதாரம் ஏதோ 13க்கும் மேற்பட்ட இடங்கள்னு சொல்லுதே.
ஆமா, நிறைய இடங்கள் இருக்கு. முதல்ல சேனல் முக்கிய வார்த்தைகள், சேனல் கீவேர்ட்ஸ்.
அது செட்டிங்ஸ்ல இருக்குமே, செட்டிங்ஸ் அப்புறம் சேனல், அதுல.
அதேதான். இது வீடியோ டேக்ஸ் மாதிரி இல்ல, இது உங்க சேனலோட ஒட்டுமொத்த தீம் என்னன்னு யூடியூப்க்கு சொல்றது.
ஓ, ஒரு நிரந்தர சிக்னல் மாதிரி.
கரெக்டா சொன்னீங்க, ஒரு நிரந்தர சிக்னல். வீடியோ டேக்ஸ் ஒவ்வொரு வீடியோக்கும் மாறும். ஆனா இது உங்க சேனல் இதுதான்னு அழுத்தமா சொல்லிட்டே இருக்கும்.
புரியுது.
அடுத்து ரொம்ப முக்கியமானது வீடியோ தலைப்பு, டைட்டில், அப்புறம் சிறுபடம், தம்ப்நெயில்.
ஆமா, இது ரெண்டும் தான் முத இம்ப்ரெஷன் கொடுக்கும். தலைப்புல கீவேர்டு இருக்கணும், ஆனா அதே சமயம் கிளிக் பண்ணவும் தூண்டணும். உங்க ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, சிறுபடத்துல இருக்கிற எழுத்துக்களையும் அல்கோரிதம் படிக்குமா? அப்படியா?
ஆமா, அதுவும் ஒரு முக்கியமான சிக்னல். அதனால தலைப்புல இருக்கிற ஒரு முக்கியமான வார்த்தைய சிறுபடத்துலயும் அது செட் ஆச்சுன்னா போடுறது நல்லது.
ஓ, அப்போ டபுள் கன்ஃபர்மேஷன் மாதிரி அல்கோரிதம்க்கு.
நிச்சயமா. பார்வைக்கு மட்டும் இல்ல, அல்காரிதமுக்கும் ஒரு உறுதி கிடைக்கும். ரெண்டும் ஒரே விஷயத்த சொல்லும்போது யூடியூப்க்கு நம்பிக்கை அதிகமாகும்.
ஆனா திணிச்ச மாதிரி இருக்கக்கூடாது.
கண்டிப்பா இயல்பா இருக்கணும், அதுதான் முக்கியம்.
அடுத்து விளக்கம், டிஸ்கிரிப்ஷன். அதுலயும் முதல் ரெண்டு வரி ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க.
ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா யூசர்ஸ் பார்க்கும்போது முதல் ரெண்டு வரி தான் தெரியும். அல்காரிதமும் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்.
ஓகே, அங்கேயும் நம்ம முக்கிய வார்த்தைகள் வரணும். வீடியோ கோப்பு பெயர் கூடவா? Video file name.
ஆமா, அது பெரிய இம்பாக்ட் இல்லனாலும் யூடியூப் அதையும் கணக்குல எடுத்துக்குது. சின்ன சின்ன விஷயங்கள் கூட சேரும்போது பெரிய வித்தியாசம் தெரியும்.
இதுவே ஆச்சரியமா இருக்கு, யூடியூப் எவ்வளோ டேட்டாவை பாக்குதுன்னு.
உண்மைதான். அடுத்து நீங்க வீடியோல பேசுற வார்த்தைகள், ஸ்போக்கன் வேர்ட்ஸ், இதுதான் இப்போ ரொம்ப பவர்ஃபுல்.
அட ஆமா, நம்ம பேச்சையும் அனலைஸ் பண்ணுமா?
கண்டிப்பா. யூடியூப் ஆட்டோமேட்டிக்கா சப்டைட்டில்ஸ் ஜெனரேட் பண்ணுதுல்ல?
ஆமாம்.
அதுக்காக நம்ம பேச்ச அது புரிஞ்சுக்குது. அப்போ வீடியோவோட சூழல், ஆழம் எல்லாத்துக்கும் இன்னும் நல்லா தெரியும். வெறும் கீவேர்ட் மேட்ச் பண்றதை விட இது அட்வான்ஸ்டு.
அப்போ வீடியோவோட ஆரம்பத்திலேயே முக்கியமான வார்த்தைகளை பேசிட்டா நல்லது.
மிகச்சரி. அது ஆட்டோ சப்டைட்டில்ஸ்லயும் வந்துடும். அந்த சப்டைட்டில்ஸையும் அல்காரிதம் படிக்கும்.
ஓ, அப்போ இது ஒரு பெரிய சர்க்கிள் மாதிரி வேலை செய்யுது.
இதோட அடுத்த லெவல் என்ன தெரியுமா? இந்த சப்டைட்டில்ஸ பல மொழிகள்ல மொழிபெயர்த்து சேர்க்கறது.
எப்படி?
ஆமா, தமிழ், ஹிந்தி, ஸ்பானிஷ்னு நீங்க ஆட் பண்ணும்போது உங்க முக்கியமான வார்த்தைகள் பல மடங்கு அல்காரிதமுக்கு கிடைக்கும்.
வாவ், இது குளோபல் ஆடியன்ஸை ரீச் பண்ண சூப்பர் ஐடியா.
நிச்சயமா. அப்புறம் வழக்கம் போல குறிச்சொற்கள், அதாவது டேக்ஸ்.
அங்கேயும் நம்ம நீஷ் சார்ந்த வார்த்தைகள், வீடியோ சார்ந்த வார்த்தைகள் போடணும். உங்க ஆதாரம் ரேபிட் டேக்ஸ் மாதிரி டூல்ஸ் பத்தி சொல்லுது.
ஆமா, அந்த மாதிரி டூல்ஸ் நாம யோசிக்காத லாங் டெயில் கீவேர்ட்ஸ் கண்டுபிடிக்க உதவும்.
லாங் டெயில் கீவேர்ட்ஸ்னா ரொம்ப குறிப்பிட்ட தேடல்களுக்கு உதவுமா?
கரெக்ட். பொதுவான வார்த்தைகள்ல நிறைய போட்டி இருக்கும். ஆனா நீளமான குறிப்பிட்ட சொற்றொடர்கள்ல தேடும்போது உங்க வீடியோ முதல்ல வர வாய்ப்பு அதிகம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஆடியன்ஸ் கிடைப்பாங்க.
ஹேஷ்டேக்ஸ் பத்தியும் சொன்னீங்க.
ஆமா, விளக்கத்துல ஒரு 3ல இருந்து 5 ஹேஷ்டேக்ஸ் போடலாம். வீடியோ சம்பந்தப்பட்டது, உங்க பொதுவான நீஷ் சம்பந்தப்பட்டதுன்னு கலந்து போடலாம்.
கடைசியா நேர முத்திரைகள், டைம் ஸ்டாம்ப்ஸ் அல்லது சாப்டர்ஸ்.
ஆமா, இது வீடியோவை சின்ன சின்ன பகுதியா பிரிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, அந்த சாப்டர் தலைப்புகள்ல கூட முக்கிய வார்த்தைகளை சேர்க்கலாம். இது இன்னொரு வாய்ப்பு.
ஆக மொத்தம் உங்க ஆதாரம் சொல்ற மாதிரி இந்த 13க்கும் மேற்பட்ட இடங்கள்ல எல்லாத்துலயும் SEO நுணுக்கங்களை பயன்படுத்துறதோட நோக்கம் ஒண்ணுதான்.
சொல்லுங்க.
அல்கோரிதம் கிட்ட முடிஞ்ச வரைக்கும் தெளிவா, திரும்ப திரும்ப பல வழிகள்ல என் வீடியோ இதுதான், இந்த டாபிக் தான், இவங்களுக்கானது தான் அப்படின்னு சொல்றது. கரெக்டா?
மிக சரியா சொன்னீங்க. இது அல்காரிதமோட ஒரு உரையாடல் மாதிரி. நீங்க எவ்வளவு டீடைல்டா, எவ்வளவு கன்சிஸ்டன்டா பேசுறீங்களோ அவ்வளவு நல்லா அது உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்க வீடியோவை சரியான ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு சேர்க்கும்.
இது எல்லா சேனலுக்குமே முக்கியம்னாலும் புதுசா ஆரம்பிக்கிறவங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும் போல.
கண்டிப்பா.
பெரிய சேனல்களுக்கு ஏற்கனவே ஒரு ஆடியன்ஸ் பேஸ் இருக்கும். ஆனா சின்ன சேனல்கள் போட்டியில முன்னாடி வரணும்னா இந்த மாதிரி SEO விஷயங்கள்ல கவனம் செலுத்துறது ரொம்ப அவசியம். இது ஒரு பெரிய பூஸ்ட் கொடுக்கும்.
அப்போ யூடியூப் SEOங்கிறது வெறும் டெக்னிக்கல் வேலை மட்டும் இல்ல, அது அல்காரிதமோட பேசுற ஒரு கலைன்னு சொல்லலாம் போல.
ஆமா, ஒரு விதத்துல அப்படியும் சொல்லலாம். நீங்க குடுக்கற தகவல்களோட தெளிவும் ஆழமும் கன்சிஸ்டன்சியும் தான் உங்க வீடியோவோட தலைவிதியை தீர்மானிக்குது.
சரி, இப்போ நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க யோசிக்க ஒரு விஷயம் சொல்றீங்களா? நீங்க யோசிச்சு பாருங்க. தலைப்பு, விளக்கம், டேக்ஸ், நாம பேசுறது, இது மட்டும் இல்லாம சிறுபடத்துல இருக்கிற டெக்ஸ்ட், வீடியோ ஃபைலோட பெயரு, பல மொழிகள்ல இருக்கிற சப்டைட்டில்ஸ்னு ஒரு வீடியோவை சுத்தி இருக்கிற எல்லா விதமான டேட்டாவையும் அல்காரிதம் எந்த அளவுக்கு டீப்பா அனலைஸ் பண்ணுதுன்னு நினைச்சு பாருங்க.
ஆமா, இது டேட்டாவோட உண்மையான சக்தி எவ்வளவு பெரியதுன்னு நமக்கு காட்டுது இல்லையா? இத சரியா பயன்படுத்தினா யூடியூப்ல ஜெயிக்கிறது சுலபம்.